உலக அளவுல நம்ம தமிழ் மொழியை பேசக்கூடிய மக்கள் எல்லா நாட்டிலும் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்றத பதிவு தான் நாம இந்த பதிவு மூலமா பார்க்க போறோம். அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய 195 நாடுகள்ல எந்தெந்த நாடுகள்லாம் தமிழ் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க, எவ்வளவு பேர் தமிழ் பேசக்கூடிய மக்கள் அந்த நாடுகள்ல இருக்காங்கன்ற தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பட முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உலக தமிழ் மொழி தாய்மொழியான நம்ம தமிழ் மொழியை எந்தெந்த நாட்டுல எவ்வளவு பேர் பேசுறாங்கன்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம்.
Luxury look, premium quality, unique style, அதுவும் அன்பிலீவபிள் அஃபோர்டபுள் பிரைஸ்ல டிஷர்ட் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? இதோ உங்களுக்கான ரைட் பிளேஸ். எண்ணற்ற டிசைன்ஸ், ஒவ்வொரு டிஷர்ட்டையும் மாஸ்டர் பீஸ் தான். High quality print, ultimate comfort, unforgettable look. அதுவும் டோர் டெலிவரி. இந்தியாவே நம்புற பிராண்ட். ஆயிரக்கணக்கான ஹாப்பி கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி வாங்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் ஏன் காத்துக்கிட்டு இருக்கீங்க? லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணுங்க. டி ஷர்ட்டுகளை பாருங்க. உங்க ஐஸ் சூஸ் பண்ணதை மிஸ் பண்ணலாமா? ரொம்ப லேட் பண்ணாதீங்க, வாங்கிடுங்க.
உலகத்துல இருக்கக்கூடிய பல நாடுகளை பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளுக்குமே அவங்கவுங்களுக்கு தாய்மொழி இருக்கு. சில நாடுகளுக்கு தாய்மொழி கூட கிடையாது. ஏன்னா வேற நாட்டு மொழியெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. ஆனாலும் நம்ம இந்தியா அப்படின்னு வரும்போது நம்ம இந்தியாவுல பன்முகை தன்மை கொண்ட நாடா பார்க்கப்பட்டாலும் அதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான செம்மொழியா சொல்லக்கூடியது நம்ம தமிழ் மொழி தான். அதுல நம்ம தமிழ் மொழி தான் பாத்தீங்கன்னா உலகிற்கே முன்னோடியான ஒரு மொழியாக சொல்லப்படுது. இப்படி சொல்லக்கூடிய இந்த தமிழ் மொழியை எல்லா நாடுகளிலும் பாத்தீங்கன்னா தமிழ் மொழியை பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல, அதுவும் நம்ம இந்தியாவுல அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 7.5 கோடி பேருக்கு மேல தமிழ் மொழியை பேசக்கூடிய மக்கள் வந்து நம்ம இந்தியாவுல இருக்காங்க. இந்தியாவுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய நாடு எந்த நாடு நம்ம பார்க்கலாம். சோ இந்தியாவுக்கு அடுத்தபடியா நம்ம தமிழ் மொழியை எந்த நாட்டுல அதிகமா பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா உண்மையாவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம இந்தியாவுக்கு மிகவும் அண்டை நாடான, அதுவும் நம்ம தமிழர்கள் தான் அங்க இருக்காங்க. அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா அது தமிழ்நாட்டோட சேர்ந்ததுதான் அப்படின்ற மாதிரி அந்த காலத்துல இருந்தே ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா தான் பாத்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல இருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 31,35,770 பேர் வந்து பாத்தீங்கன்னா அங்க தமிழ் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. இலங்கை அடுத்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா தமிழ் பேசக்கூடிய மக்கள் மலேசியா 23,27,000 பேருக்கு மேலாக அங்க தமிழ் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. மலேசியாவை தொடர்ந்து பாத்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா இருக்காங்க. 2,50,000 பேர் அங்க தமிழ் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. தென்னாப்பிரிக்காவை தொடர்ந்து கனடா பாத்தீங்கன்னா 2,37,890 பேர் தமிழ் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. கனடாவை தொடர்ந்து சிங்கப்பூர் வந்து பாத்தீங்கன்னா 1,88,591 பேர் தமிழ் பேசக்கூடிய மக்கள் அங்க இருக்காங்க. அவங்கள தொடர்ந்து ஐக்கிய அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா 1,30,731 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பிரிட்டன் வந்து பாத்தீங்கன்னா 1,25,363 பேர் தமிழ் பேசக்கூடிய மக்கள் அந்த நாட்டுல வசிக்கிறாங்க. பிரிட்டனுக்கு அடுத்தபடியா பிரான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 1,25,000 பேர் இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பிஜி பாத்தீங்கன்னா 80,000 பேர் தமிழ் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. பிஜியை தொடர்ந்து மொரிசியஸ் வந்து பாத்தீங்கன்னா 72,089 பேர் தமிழ் பேசக்கூடிய மக்களா இருக்காங்க. மொரிசியஸை தொடர்ந்து செருமனி பாத்தீங்கன்னா 50,000 பேர் தமிழ் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. செருமனியை தொடர்ந்து சுவிட்சர்லாந்து பாத்தீங்கன்னா 40,000 பேர் தமிழ் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க.
சுவிட்சர்லாந்தை தொடர்ந்து ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா 30,000 பேர் தமிழ் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. ஆஸ்திரேலியாவை தொடர்ந்து இத்தாலியில பார்த்தீங்கன்னா 25,000 பேர் தமிழ் பேசக்கூடிய மக்கள் வந்து வசிக்கிறாங்க. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலுமே தமிழ் பேசக்கூடிய மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. தமிழோட ஆதிக்கம் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலுமே இருக்குது. உண்மையான சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. உலகின் மூத்த மொழியா, செம்மொழியா கருதக்கூடிய நம்ம தமிழ் தாய் மொழியை வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலுமே அதிகப்படியா பேசக்கூடிய மொழிகள்ல தமிழ் மொழி தான் முதலாவது இடத்துல இருக்குங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம தாய் தமிழ் மொழியை எந்தெந்த நாட்டுல எவ்வளவு மக்கள் தொகை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்ற தகவல் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தமிழ் மொழிக்காக ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அர்ப்பணிச்சு தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.